Friends, welcome to Harish Thottam. Friends, இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சேலத்தில் நடந்த விதை திருவிழாவை பற்றின பிளாக் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம கவியரசன் அண்ணா வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எம்சன் பேட்சன் கார்டனிங் யூடியூப் சேனலில் வச்சுருக்காங்கல்ல, அவங்களுமே வந்திருந்தாங்க. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நமக்கு இன்ட்ரோவே பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக பழ மரங்களை 25 லிட்டர்ஸ் கேனில் என்னென்ன மரங்கள்லாம் வளர்க்கலான்னு சொல்லிட்டு டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா மூலிகை செடிகள் எல்லாமே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என்னென்ன வெரைட்டி ஆஃப் பிளான்ஸை வந்துட்டு எந்த மாதிரி கண்டெய்னரில் வைக்கலாம் மினிமமாக அப்படின்னு சொல்லிட்டும் ஷோ பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் டைம் நடந்தால் நம்ம சேனல்லையுமே கூட அப்டேட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். சேலமோ இல்லை சேலமை சுற்றி இருக்கவங்க எங்கேயா இருந்தாலும், இல்லை உங்கள் ஊர்லேயே விதை திருவிழா நடக்குதுன்னா மறக்காமல் மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு half an hour to 1 hour போய் சும்மா சுற்றி பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் வந்து கார்டனிங்கை பற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பாரம்பரிய நெல் வெரைட்டி எல்லாமே நிறைய வச்சுருந்தாங்க. இது எல்லாமே நமக்கு கிடச்சிச்சின்னா நம்மளும் ரொம்ப ஹெல்த்தியாக லாங் லைஃப் வாழ முடியும். அந்த அளவுக்கு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ரைஸ் எல்லாமே இருந்தது. இந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் நடந்தால் மறக்காமல் மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்வேன். போய் ஒரு விசிட் மட்டும் பண்ணிவிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நிறைய கார்டனிங் ஐடியாஸ் கிடைக்கும். இது வந்துட்டு விதை திருவிழா மோஸ்ட்டாக ஒரு நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ் நடக்கும். பார்த்துட்டிங்கன்னா கிழங்கு வகைகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோலேருந்து 30 கிலோ வரைக்குமே டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க ஒரே கிழங்கா. இது வந்துட்டு சில கிழங்குகள் வந்து சேல்ஸுமே பண்ணிகிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த விதை திருவிழானா காட்சிக்குமே வச்சுருப்பாங்க, அதே சமயம் விதைகளோ செடிகளோ சேல்ஸுக்குமே இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே நம்ம சாப்பிடக்கூடிய கிழங்குகள் வகைகள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவே நம்ம மார்க்கெட்டில் போய் பார்த்துட்டிங்கன்னா 2லேருந்து ஒரு 4 கிழங்கு தான் சாப்பிட்ற மாதிரி வச்சுருப்பாங்க. இஞ்சி வெரைட்டி இருந்துச்சு. பூசணிக்காய்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பூசணிக்காய் 30 கேஜியில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு இருக்குது. நமக்கு சின்னதாக பார்த்துட்டிங்கன்னா 100 கிராம்லேருந்து 30 கிலோ வரைக்குமே டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. அவரை வெரைட்டியில் பாருங்கள், இந்த ரோ ஃபுல்லாகவே இந்த டேபிளில் மோஸ்ட்டாக அவரை தான் இருக்கும். நம்ம சிறகு அவரை, மூக்குத்தி அவரையிலேயே நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸுமே அவைலபிளாக இருந்துச்சு. சொரையில் பார்த்துட்டிங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். நம்மக்கிட்ட தெரிஞ்சதே ஒரு 5லேருந்து 10 வெரைட்டின்னு நம்ம சொன்னோம்னா ஒரு 20 வெரைட்டி சொரை இருந்தது. நம்ம எல்லாமே மாடி தோட்டத்தில் போட முடியுமான்னா முடியாது. மிளகாயில் பார்த்துட்டிங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஜென்ரலாக நம்மக்கிட்டேயே நிறைய வெரைட்டி இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக டிஸ்பிளேக்கு தக்காளி, மிளகாய், கத்திரி எல்லாமே ரக ரகமாக வகை வகையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சின்னதுலேருந்து பெருசாக இருக்கிற வரைக்குமே. இந்த மாதிரி தான் நம்ம நாட்டு காய்கறிகளாகட்டும், அது இல்லாமல் மோஸ்ட்டாக இங்கே பார்த்துட்டிங்கன்னா நாட்டு வெரைட்டிஸை மட்டும்தான் டிஸ்பிளேயில் வைப்பாங்க, ஹைப்ரிட்ஸ் வைக்க மாட்டாங்க.
நம்ம கிறிஷ் கார்டனுமே ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. இங்கே பார்த்துட்டிங்கன்னா இப்போ சாப்ளிங்ஸ் எல்லாமே 10 ருபீஸ்லேருந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாமளுமே சில சாப்ளிங்ஸ் எல்லாமே வாங்கியிருக்கோம். என்னென்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக அட்டாச் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோலையே நான் காட்டியிருப்பேன் இங்கே நான் விதை திருவிழாவுக்கு போய் என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இது வரைக்கும் சொல்லாதது ஒன்றே ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எம்கே பெட்ஸ் அண்ட் கார்டனிங் அண்ணாவுமே வந்திருந்தாங்க. நீங்கள் நிறைய பேர் அவங்க சேனலை விசிட் பண்ணியிருப்பீங்க, அவங்களுமே வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ஆல்ரெடி அவங்க சேனலில் வீடியோவுமே போட்டிருந்தாங்க வரேன்னு சொல்லிட்டு. நாமளும் போகலாங்கிற ஒரு ஐடியாவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தோம். ஆனால் நம்ம சேனலில் எதுவுமே நம்ம அப்டேட் கொடுக்க கிடையாது. ஏன்னா நம்ம கன்ஃபார்மாக போவோமாங்கிற ஐடியா நமக்கு அப்போ கிடையாது. சரின்னு சண்டே வந்துட்டு போய் பார்க்கலான்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தேன். நான் மோஸ்ட்டாக இந்த மாதிரி விதை திருவிழாவுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு டைமு. நமக்கு லாஸ்ட் டைம் நம்ம சேலத்தில் வந்துட்டு சின்னதாக ஒரு கான்செர்ட் மாதிரி தான் வச்சுருந்தாங்க. இந்த வாட்டி தான் விதை திருவிழான்னு வச்சுருந்தாங்க. பார்த்துட்டிங்கன்னா சாப்ளிங்ஸ் எல்லாமே சேல்ஸுக்குமே இருந்துச்சு, பிளான்ஸாகவும் இருந்துச்சு, சீட்ஸாகவுமே நமக்கு விதை திருவிழாவில் வச்சுருந்தாங்க. மோஸ்ட்டாக நிறைய பேர் நினைக்கிறது வெறும் செடியை வச்சுருப்பாங்க, நம்ம வேணுங்கிற விதையுமே இருக்கும், பிளான்ஸுக்குமே இருக்கும், வாங்கிக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் நினைப்பீங்க. நம்ம பாரம்பரிய நெல் வெரைட்டி ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்குமே சில ஸ்டால்ஸ் எல்லாமே போட்டிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பர்ச்சேஸ் பண்ணி சாப்பிட்டுமே பார்க்கலாம். பார்த்துட்டிங்கன்னா எல்லா விதைக்குமே ஒரு ஸ்டால் அவைலபிளாக இருந்துச்சு. அது இந்த ஸ்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம சோப்புகள் ஆகட்டும், நெய் மிளகாயே வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். 60 ருபீஸ்னு ஒரு மிளகாய் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாமளுமே ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம், பார்ப்போம் எப்படி முளைக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த கவரில் இருக்க சாப்ளிங் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். இதில் இருக்கிறது யாருன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், எம்சன் பெட்ஸ் அண்ட் கார்டனிங் யூடியூப் சேனல்னா தான். அவங்களுமே வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் இருக்கிற seeds and பிளான்ஸை தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம இந்த பூசணி இருக்குல்ல, எல்லோ கலரில் இருக்கும்ல, அந்த பூசணி வந்துட்டு நல்லா வாலாக வர மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நீட்டமாக உருண்டையாக இல்லாமல் சின்னதாக இருக்க மாதிரி. அதுலேயே பார்த்துட்டிங்கன்னா சின்னது பெருசுன்னு இருந்துச்சு. நானும் கவியரசன் அண்ணாமும் வாங்கி பிரிச்சுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா கொடி தம்பட்டை இந்த சீசனுக்கு போடலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வாங்கின பிளான்ஸ் எல்லாமே இருக்குது. வாங்க அதை எடுத்துகிட்டு பார்த்துடலாம் எத்தனை பிளான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட நம்ம ஒரு 5 பிளான்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 2 மறிக்கொழுந்து செடியும் மீதி 3 வந்து சாமந்தி செடியுமே வாங்கியிருந்தோம். அது கூடவே பார்த்துட்டிங்கன்னா நெய் மிளகாய் ஒன்றுமே வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நெய் மிளகாய் பார்த்துட்டிங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 600 ருபீஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம்.
நமக்கு ஒரு செடி கூட வரல. அதனால தான் இந்த டைம் வந்துட்டு மிளகாவே வாங்கி பார்த்துடலான்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருக்கேன். இதில் பார்த்துட்டிங்கன்னா நான் 2 மறிக்கொழுந்து தான் வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். ஒரே கப்பில் 2 இருந்திருக்கும் போல் இருக்குது. அவங்க நமக்கு அப்படி பேக் பண்ணியிருக்காங்க. கூட பார்த்துட்டிங்கன்னா 3 கலர் சாமந்தி வாங்கியிருக்கேன். என்னென்ன கலர்னு சொல்லிட்டு தெரில ஃப்ரெண்ட்ஸ். அவங்களே 3 கலர் சாமந்தி போட்டு கொடுத்துட்டாங்க. நமக்கு இது பூக்கக்குள்ளே தான் தெரியும். இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் நம்ம salem விதை திருவிழாவில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தது. கிட்டத்தட்ட நெய் மிளகாய் நமக்கு வளரவே இல்லை. இந்த டைம் வரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். கூட பார்த்துட்டிங்கன்னா கொடி தம்பட்டை, அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம பம்கின் seeds, இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கவியரசன் அண்ணா கொடுத்துட்டு போன ட்ராகன் ஃப்ரூட் கட்டிங் உங்களுக்கே தெரியும் நம்ம மாடியில் எவ்வளோ ட்ராகன் ஃப்ரூட்டு இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ மொத்தமாக ட்ராகன் ஃப்ரூட்டே இல்லை ஃப்ரெண்ட்ஸ் டெரஸில். நிறைய பேர் நம்ப கூட மாட்டீங்க, என்ன ப்ரோ இப்படிலாம் சொல்கிறீங்கன்னு. நிஜமாவே இல்லை. அண்ணா கொடுத்த கட்டிங் வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போ மறுபடியுமே ட்ராகன் ஃப்ரூட் ஆரம்பிக்க போகிறோம். பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப நாளாக நம்ம போட்டு வச்சு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2 months ஆயிடுச்சு பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி அதை நல்லா குத்தி கிளறி விட்டு அதில் தான் இந்த ட்ராகன் ஃப்ரூட் கட்டிங்கை வைக்க போகிறோம். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் கிட்டத்தட்ட ஒரு 2 months ஆயிடுச்சு தைப்பட்டத்துக்கு ரெடி பண்ணினது. அதாவது டிசம்பர் மந்த்தே நான் ரெடி பண்ணிட்டேன் பாட்டிங் மிக்ஸு. இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஃபிப்ரவரியே வந்துருச்சு. நம்ம இன்னுமே அதில் எந்த செடியும் போடலை. இப்போ நமக்கு பார்த்துட்டிங்கன்னா கவியரசன் அண்ணா கொடுத்த கட்டிங் யூஸ் ஆகுது. நம்ம அதில் ஃபுல்லாக பிளான் பண்ணி பார்ப்போம் இது எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு. ட்ராகன் ஃப்ரூட் கட்டிங் அவங்களுமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாமே கொடுக்கலான்னு சொல்லிட்டு நமக்கும் ஒரு கட்டிங் கொடுத்துருந்தாங்க. இதை வச்சு தான் நம்ம மறுபடியும் நம்ம மாடி தோட்டத்தில் ட்ராகன் ஃப்ரூட் வளர்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்களும் நிறைய ஒரு விதை திருவிழாவுக்கு போனீங்கன்னா உங்கள் ரேர் வெரைட்டிஸு ஆஃப் சீட்ஸுமே உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புதுசாக ஏதாவது வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் உங்களுக்கு அங்கே போனீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இன்னோவேட்டிவ் ஐடியாஸ் மாதிரி நிறைய கிடைக்கும். இந்த மாதிரி நான் பாட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போதைக்கு நான் இந்த மறிக்கொழுந்து செடியை வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா ஒரு 6 இன்ச் பாட்டு தான். அதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் 3 செடியுமே வச்சுருக்கேன். அதாவது இது பார்த்துட்டிங்கன்னா தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன், ஒட்டா வைக்கல. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா நான் ஒரு பெரிய பாட் ரெடி பண்ணிவிட்டு இது எல்லாமே தனித்தனியாக எடுத்து வைக்கிறேங்கிற ஒரு ஐடியாவில் இப்படி ஒரே பாட்டில் மூணையுமே வச்சுருக்கேன். கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு ஒரு 6 இன்ச் பாட்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு. நம்ம நார்மலாக நர்சரிஸ்லாம் வாங்கிட்டு வர்றது தான். அங்கவே ஒரு பிளான்ட்டாகவும் பாலி பேக்கில் வச்சு சேல்ஸ் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், 40 ருபீஸ்னு சொல்லிட்டு. இல்லை நம்ம சாப்ளிங் சைஸ்க்கே வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு சாப்ளிங்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது பார்த்திங்கன்னா நம்ம நார்மலான ஃப்ளார் பாட்டில் மீதி 3 சாமந்தியுமே வச்சுருக்கேன். ஆல்ரெடி நம்மக்கிட்ட 2 சாமந்தி கலர்ஸ் இருக்குது, ரெட் அண்டு நமக்கு வயலட் கலரு.
இது கூடவே இப்போ ஒரு 3 கலர் ஆட் ஆகிருக்கு. என்னென்னு சரியாக தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எல்லோ ஒயிட்டுங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஃப்யூச்சரில் பார்ப்போம் எப்படி நமக்கு ஃப்ளாரிங் இருக்குதுன்னு சொல்லிட்டு. 3 கலர் சாமந்தியுமே இருக்குது. டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ன்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. பார்ப்போம் நமக்கு எப்படி வருதுன்னு தெரில. கிறிஷ் கார்டனில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பார்த்துட்டிங்கன்னா நம்ம கிறிஷ் கார்டனில் தான் சுதாகர் கிருஷ்ணன் அண்ணா கொடுத்த seeds எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம ஃபஸ்ட்டு போக்கக்குள்ளே அவங்க seeds எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி சுதாகர் கிருஷ்ணன் அண்ணா கிட்ட நெய் மிளகாய் seeds வாங்கியிருக்கோம், அதையும் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னுமே முளைக்க ஆரம்பிக்கலை. அப்புறம் விசாரித்ததுக்கப்புறம் தான் சொன்னாங்க, நெய் மிளகாவை பொறுத்த வரைக்கும் நம்ம முழு மிளகாயாக வாங்கி அந்த காரத்தன்மை அந்த விதையில் இருக்கிறப்பயே நம்ம நட்டால் மட்டும்தான், அதாவது விதைச்சா மட்டும்தான் முளைக்குமாமா. சீட்ஸாக எடுத்தால் நமக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போக போக அதோட முளைப்பு திறன் குறைஞ்சிக்கிட்டே இருக்குமா. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் முழு மிளகாயாக வாங்கி நீங்களுமே விதைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்மளும் நெய் மிளகாய் வளர்க்க முடியும். இதை பற்றி நிறைய யூடியூப்ஸ்லையுமே சொல்லியிருக்காங்க. நமக்கு நல்லாவே சொன்னது பார்த்துட்டிங்கன்னா நம்ம MK pets and gardening YouTube channel அண்ணா தான் சொல்லியிருந்தாங்க. அதாவது அவங்க கவியரசன் அண்ணா வந்திருந்தாங்க, அவங்க தான் சொல்லியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டிங்கன்னா 2 தம்பட்டை அவரை நம்ம பம்கினில் லாங் அண்ட் ஷார்ட்னு சொல்லிட்டு நீட்டமாக வர்றது தான் ஃப்ரெண்ட்ஸ். குட்டை புடலை சைஸுக்கு இருக்குமே மோஸ்ட்டாக ரெண்டுமே பார்த்துட்டிங்கன்னா. இந்த 6 விதை தான் ஃப்ரெண்ட்ஸ் விதைக்க போகிறேன். அதுக்கு பார்த்துட்டிங்கன்னா நம்ம செடிகளுக்கு ஊற்றுறதுக்காக அரிசி வடித்த கஞ்சியில் மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அது கொஞ்சம் ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் போல் ஊற விட்டுக்கலாம். மேக்ஸிமம் ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம seeds எல்லாமே கொஞ்சம் சில டைம் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஊற வைக்க தேவையில்ல. நம்ம சரி இதை புதுசாக ட்ரை பண்ண போகிறோம். இது வரைக்கும் தம்பட்டை கொடி அவரையில் நம்ம ட்ரை பண்ணதில்லை. செடி கூட நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம், கொடி ட்ரை பண்ணதில்லை. அதே மாதிரி பூசணியுமே இதுக்கு முன்னாடி போட்டதில்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இப்போதைக்கு போட்டிருக்கேன். பார்த்துட்டிங்கன்னா நான் ஒரு 20 லிட்டர்ஸ் பக்கெட்டில் தான் கொடி தம்பட்டையை நட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வரப்போகுதுன்னு தெரியலை, பார்ப்போம். 2 விதை ஊனியிருக்கேன், 2ல் எத்தனை முளைக்குதுன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். கிட்டத்தட்ட சண்டேவே இதெல்லாமே நான் விதைச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட விதை திருவிழா நடந்த அன்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா இது பெரிய பூசணி, அதாவது நல்லா பெரிய நீட்டு பூசணின்னு சொல்லலாம். எல்லோ கலரில் இருக்கும்ல அதுதான்.
இந்த பெருசு பார்த்துட்டிங்கன்னா பெருசுக்கும் சின்னதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா சைஸ் ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ், வேரியேஷன் இருக்குன்னாங்க. இது வரைக்கும் புடலங்காய் மாதிரி நீட்டமாக நான் பூசணியை பார்த்ததில்ல, அதனால தான் நம்ம ட்ரை பண்ணுவோன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்ப்போம் எப்படி முளைக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம இது சீசனுக்கு முன்னாடியே விதைச்சிருக்கணும், ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொன்றுலேயும் ரெண்டு ரெண்டு விதை ஊனியிருக்கேன். முளைப்பு திறன் எப்படி இருக்குன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் பார்த்துட்டு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம். பார்த்துட்டிங்கன்னா ஆல்ரெடி அந்த பேக்கில் சின்னதாக கத்திரிக்காய் நாற்றுமே இருந்துச்சு, அது கூடவே தான் வச்சுருக்கேன். மோஸ்ட்டாக இது வரலைன்னா கூட நமக்கு கத்திரிக்காய் ஈல்டிங் இருக்கும். ஒன்று கொடி நல்லா வளர ஆரம்பிச்சதும் நம்ம கத்திரிக்காயே பிடிங்கி எடுத்துடலாம். அந்த மீதி ரிமைண்டிங் ஊற வச்சுருந்தோம்ல அந்த கஞ்சி தண்ணி, அதோடவே நான் நார்மல் வாட்டரை மிக்ஸ் பண்ணி எல்லா பிளான்ஸுக்குமே வாட்டரிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் இருக்க வேஸ்டேஜை வச்சு terrace_garden ஈஸியாக நம்ம மெயின்டைன் பண்ணலாம். பிளான்ஸ்க்கான ஃபெர்டிலைசர்ஸுமே மேக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கார்டனிங் வீடியோஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Harish Thottam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் வீடியோஸை நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஹாலில் போட்டிங்கன்னா நான் உடனுக்குடனே போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் போடுற வீடியோலாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் பார்த்து இந்த வீடியோ இப்படியான்னு சொல்லிட்டு தெரிஞ்சிக்க முடியும். இந்த மாதிரி கார்டனிங் வளர்க்கணும், எப்படி ப்ரோ வைக்கிறதுன்னு தெரியலனாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.